ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கல்யாணம் பண்ணி அமெரிக்காவில் செட்டில் ஆனேன், நான் அதை மறக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி ஓப்பன் டாபிக் ஒன்று பேசியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றத நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைரக்டர் ராம் இயக்கத்தில் நடிகர் ஜீவாவுக்கு ஜோடியாக 2007ஆம் ஆண்டு வெளியான கற்றது தமிழ் அப்படின்ற படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானார் தமிழ் திரையுலகுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நடிக்க வந்த புதுசுலேயே வந்து ஒரு நல்ல படமான அங்காடி தெரு படத்தில் நடித்து இட்டு கொடுத்தாரு. ஸோ அதுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேஸ், நல்ல ஒரு அறிமுகம் கிடைச்சிது. ஸோ தொடர்ந்து எங்கேயும் எப்போதும் கலகலப்பு அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் நடித்தார். கலகலப்பில் தான் முதல் தடவை தன்னுடைய கவர்ச்சி ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. ஸோ அந்த படம் ஃபுல்லாகவே வந்து சுந்தர்சி அப்படின்னாலே வந்து கவர்ச்சி இல்லையா? ஸோ அதனால் அந்த கலகலப்பில் பயங்கரமான கவர்ச்சி. அதுக்கப்புறம் ஆயுதம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி கூடயே நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி அதுலேயும் வந்து கவர்ச்சி காட்டியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சொல்லி ஸோ மற்ற மொழி படங்களையும் நடிக்க ஆரம்பித்தார். ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பார், கவர்ச்சி குத்தாட்டம் போட்டிருப்பார் நவீன் நடிப்பில் வெளியான அதில். ஸோ அதுக்கப்புறம் வந்து நடிப்பில் வந்து முழு கவனம் செலுத்த ஆரம்பித்தார். ஸோ அந்த கேப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ஜெய் அஞ்சலி ரெண்டு பேருக்கு உண்டான அந்த காதல். ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் நல்லா மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆகிட்டு கேப் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து நாடோடிகள் 2 பாவக்கதைகளில் வந்து முதல் முறையாக உள்ளாடையோடு வந்து நடிச்சிருப்பார் அஞ்சலி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில படங்களில் மட்டும் நடித்து வெப்சீரிஸில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பித்தார். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துகிட்ட நடிகை அஞ்சலி, ஸோ அவர் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நடிகர் ஜெய்க்கும் எனக்கும் வந்து காதல் இருந்தது அப்படின்னு சொல்லி பல கிசுகிசுகள் வந்து பரவிட்டுருக்கு. அதுக்கேற்றாற் போல் பலூன் படத்தில் நானும் அவரும் ஜோடி நடிச்சிருந்தோம். ஆனால் நான் ஜெய்யை வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல வந்து சொன்னது கிடையாது. எனக்கு சினிமாவில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, எனவே என்னை பற்றி எழுத வேண்டாம். ஸோ நான் யாரை லவ் பண்ணுறேன், யாரு கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கு நான் எப்படி பதில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், உங்களை பற்றி வந்த மோசமான கிசுகிசு என்னால் அது என்ன அப்படின்னு சொல்லுவீங்கன்னு கேட்டதுக்கு, ஸோ அதுக்கு ஒரு முறை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு கிசுகிசு வந்துச்சு. அதை பார்த்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, எப்படி இப்படியெல்லாம் வந்து யோசித்து யூகிச்சு எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். இதனை பார்த்து எனக்கு பயங்கர சிரிப்பு தான் வந்துச்சே தவிர எனக்கு வந்து அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு எந்த எண்ணமும் கிடையாது. எனக்கே தெரியாத என்னுடைய கல்யாண செய்தியை படித்து நான் சிரிச்சிட்டேன். அதை வந்து நான் மறக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கிசுகிசு வந்தால் தான் வந்து நடிகைகள் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நடிகைகள் இருக்காங்களே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கிசுகிசு மூலமாக தான் நடிகைகளோட பேரே கூட தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு வகையில் உண்மைதான். ஸோ அந்த நடிகையை பற்றி எழுதி அந்த டாபிக் ஹிட் ஆயிடுச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த நடிகை யார் அப்படின்னு தெரியும். ஸோ ஃபேமஸ் ஆவாங்க. அதன் மூலமாக வந்து பட வாய்ப்புகள் வந்து அவருக்கு கிடைக்கும்.